வணக்கம்மா. தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி பூஜை பண்ணிருந்தேன். நம்ம எந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணாலும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஆரம்பிக்கணும். நான் இன்னைக்கு வந்து அஞ்சு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணிருந்தேன். வீட்டுல விநாயகர் சிலை இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா படம் இருக்கிறவங்க தொடச்சிட்டு பூ வச்சுன்னு கும்பிடலாம். நம்ம வீட்டுல அபிஷேகம் பண்றதுனால நமக்கு வந்து மன நிறைவு நிறைய கிடைக்கும். உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யறவங்க இந்த பூஜை செய்தா கண்டிப்பா உத்தியோகம் கிடைக்கும். ஒரு சதுர்த்தி செய்யக்கூடாது, மாசம் மாசம் வர சதுர்த்துல செய்யணும், தேய்பிறை சதுர்த்துல. அது மட்டும் இல்ல, விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி சர்க்கரை இல்லாத பால்கோவா காப்பு கட்டி சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். இந்த பால்கோவால காப்பு கட்டுறதெல்லாம் வந்து கோவிலில் தான் செய்யணும். எந்த கோவிலில் செய்யறாங்கன்னு ஐயரை கேட்டுக்கின்னு அங்கே செய்யணும். காப்பு கட்டுறது எப்படின்னா, நமக்கு சந்தனத்தில் செய்யறாங்களா காப்பு கட்டுறாங்களா, அதே மாதிரி தான் வந்து பால்கோவாலையும் பண்ணுவாங்க. அஞ்சு பொருள் அபிஷேகம் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. பால், தயிர், தேன், விபூதி, பன்னீர். நம்ம கிட்ட என்னென்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அப்படி எந்த பொருள் இல்லைன்னா பால் வச்சு கூட பண்ணிக்கலாம். இந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை நம்ம வீட்டில் தெளிச்சுட்டு நம்ம எல்லாரும் தலையில தெளிச்சுக்கிட்டு செடி இருந்தா செடியில ஊத்துங்க. அப்படி எதுவும் இல்லைன்னா கால் போடாத இடத்துல ஊத்துங்க. ஒரு ஒரு அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொட்டு நெத்தியில பொட்டு வச்சு பூ வச்சு விநாயகருக்கு ஊதுவத்தி காட்டணும். அந்த அஞ்சு பொருளுக்கும் அதே மாதிரி செய்யணும். கடைசியா வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணணும். நம்ம கிட்ட செயின் இருந்ததுன்னா போட்டு பண்ணலாம். தங்க செயின் போட்டு பண்றது பேரு சொர்ண அபிஷேகம். இப்ப நான் பண்ண பொருளோட பலனை சொல்றேம்மா. பால்ல அபிஷேகம் பண்றதுனால மன அமைதி கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். தயிர்ல அபிஷேகம் பண்ண குழந்தை புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தைக்காக வேண்டிக்கிறவங்க கோவில் அபிஷேகத்துக்கு தயிர் வாங்கி கொடுக்கலாம். தேன்ல அபிஷேகம் பண்ணும்போது ஆயில் கூடும், மனசு ஆரோக்கியமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பாட்டு துறையில இருக்கிறவங்க தேன் அபிஷேகம் பண்ணா நல்லா குரல்லாம் வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, சில குழந்தைங்க வந்து சீக்கிரமா பேசாது. அது வந்து பெத்தவங்க வந்து வேண்டிக்கிட்டு தேன்ல அபிஷேகம் பண்ணி அந்த தேனை வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துன்னு வந்தா நல்லா பேச்சு வரும். இந்த விபூதி அபிஷேகம் எதுக்கு பண்றாங்கன்னா, இந்த உலகத்துல மக்கள் ஆடாத ஆட்டம்லாம் ஆடுவாங்க. அதுக்குதான் இறைவன் சொல்றாரு, நீ என்னதான் ஆடிட்டு வந்தாலும் ஒரு புடி சாம்பல் தாண்டா அப்படின்னு சொல்றாரு. நமக்கு எடுத்துக்காட்டு. அதுக்குதான் இந்த விபூதி அபிஷேகம் நம்ம கடவுள் காட்டுறாரு. அப்படியாச்சும் மக்கள் திரும்பி மோட்சம் அடையறதுக்காக தான் இந்த அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம் செய்யும் போது அதுக்கு மனம் எவ்வளவு வாசமா இருக்கோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து மனம் வீசும். பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது நம்ம கையில இருக்கிற ஏதோ ஒரு நகை கடவுள் மேல வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து செல்வம் பெருகும். எப்ப பூஜை பண்ணாலும் சரி, விநாயகருக்கு அருகம்புல்ல வச்சுதான் பூஜை பண்ணணும். நம்ம வேண்டுதல் வந்து அப்பதான் நல்லா நிறைவேறும். ஒரு அருகம்புல்ல வச்சே சீதை ராமாயணத்துல வாழ்ந்தாங்க. அருகம்புல்லுக்கு அவ்வளோ சக்தி. அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு நெய்வேத்தியமா வந்து உளுந்த ரசம் வச்சேன். பால் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைக்கலாம். எல்லாம் எது ஒன்னாலும் நம்ம கையில கிடச்சி செய்யலாம். நெய்வேத்தியம் வச்சு மன நிறைவோட தீபார்த்தனை பண்ணி முடிச்சுட்டேன். வீட்டுல வந்து பூஜையை முடிச்சுட்டு நமக்கு டைம் இருந்ததுன்னா பக்கத்துலேயே கோயில், விநாயகர் கோயில் இருந்தாலும் எந்த கோயில் இருந்தாலும் போயிட்டு ஒரு விளக்கு போட்டுன்னு வந்தா நல்லது, மனசு திருப்தியா இருக்கும். சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே விழுந்து கும்பிடணும். எப்படி விழுந்து கும்பிடணும்னா ரெண்டு கையும் பூமியில இருக்கணும், தலையும் பூமியில இருக்கணும், ரெண்டு காலும் அஹ், சேர்ந்து பூமியை தொடணும். கையும் வந்து அது மாதிரி தலையாண்டா ரெண்டும் சேர்ந்து சொ- தொடணும். நான் கோவில்ல வந்து சிலர் பார்த்துருக்கேன், ரெண்டு காலும் மேலே தூக்கிற மாதிரி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி கும்பிடக்கூடாது. அதோட வந்து முந்தி கூட போட்டு அ- அவுத்து போட்டு அதை தலையை வச்சு கும்பிடலாம். அதுதான் இன்னும் புண்ணியம். வணக்கம்மா.